வரலட்சுமி போற்றி. ஓம் அகிலலட்சுமியே போற்றி. அன்னலட்சுமியே போற்றி. அலங்கார லட்சுமியே போற்றி. அமிர்தலட்சுமியே போற்றி. அமரலட்சுமியே போற்றி. அம்சலட்சுமியே போற்றி. அபூர்வலட்சுமியே போற்றி. அரவிந்த லட்சுமியே போற்றி. அனந்த லட்சுமியே போற்றி. அஷ்டலட்சுமியே போற்றி. ஆதிலட்சுமியே போற்றி. ஆத்மலட்சுமியே போற்றி. ஆனந்த லட்சுமியே போற்றி. இஷ்டலட்சுமியே போற்றி. இன்பலட்சுமியே போற்றி. இதயலட்சுமியே போற்றி. ஈகை லட்சுமியே போற்றி. உதயலட்சுமியே போற்றி. உத்தம லட்சுமியே போற்றி. உபாசன லட்சுமியே போற்றி. ஐஸ்வர்ய லட்சுமியே போற்றி. ஓங்கார லட்சுமியே போற்றி. ஔஷத லட்சுமியே போற்றி. கருணாலட்சுமியே போற்றி. கனகலட்சுமியே போற்றி. கபிலலட்சுமியே போற்றி. கமலலட்சுமியே போற்றி. கற்பகலட்சுமியே போற்றி. கஜலட்சுமியே போற்றி. கஸ்தூரி லட்சுமியே போற்றி. காருண்ய லட்சுமியே போற்றி. குணலட்சுமியே போற்றி. குருலட்சுமியே போற்றி. கோமளலட்சுமியே போற்றி. கோமேதக லட்சுமியே போற்றி. சந்தான லட்சுமியே போற்றி. சக்கரலட்சுமியே போற்றி. சங்குலட்சுமியே போற்றி. சர்வலட்சுமியே போற்றி. சந்தோஷலட்சுமியே போற்றி. சகலலட்சுமியே போற்றி. சாந்தலட்சுமியே போற்றி. சிங்கார லட்சுமியே போற்றி. சிந்தாமணி லட்சுமியே போற்றி. சீதா லட்சுமியே போற்றி. செல்வலட்சுமியே போற்றி. சொர்ணலட்சுமியே போற்றி. சுந்தரலட்சுமியே போற்றி. சுபலட்சுமியே போற்றி. சயலட்சுமியே போற்றி. ஜோதிலட்சுமியே போற்றி. ஞானலட்சுமியே போற்றி. தங்கலட்சுமியே போற்றி. தயாலட்சுமியே போற்றி. தர்மலட்சுமியே போற்றி. தனலட்சுமியே போற்றி. தவலட்சுமியே போற்றி. தானலட்சுமியே போற்றி. தானியலட்சுமியே போற்றி. தாமரை லட்சுமியே போற்றி. தெய்வலட்சுமியே போற்றி. தீபலட்சுமியே போற்றி. தீர்த்தலட்சுமியே போற்றி. திவ்யலட்சுமியே போற்றி.
நாகலட்சுமியே போற்றி, நித்யலட்சுமியே போற்றி, நிர்மலலட்சுமியே போற்றி, நீலலட்சுமியே போற்றி, பதுமராகலட்சுமியே போற்றி, பவளலட்சுமியே போற்றி, பக்தலட்சுமியே போற்றி, பத்மலட்சுமியே போற்றி, பங்கஜலட்சுமியே போற்றி, பராக்கிரமலட்சுமியே போற்றி, பாற்கடல் லட்சுமியே போற்றி, பாக்கியலட்சுமியே போற்றி, பாலலட்சுமியே போற்றி, புண்ணிய லட்சுமியே போற்றி, புவனலட்சுமியே போற்றி, புனித லட்சுமியே போற்றி, பொன்லட்சுமியே போற்றி, போகலட்சுமியே போற்றி, மகாலட்சுமியே போற்றி, மதனலட்சுமியே போற்றி, மதுரலட்சுமியே போற்றி, மங்களலட்சுமியே போற்றி, மாதவலட்சுமியே போற்றி, மகாலட்சுமியே போற்றி, மகுடலட்சுமியே போற்றி, மரகத லட்சுமியே போற்றி, மாணிக்க லட்சுமியே போற்றி, மாதாலட்சுமியே போற்றி, முத்துலட்சுமியே போற்றி, மோட்சலட்சுமியே போற்றி, யோகலட்சுமியே போற்றி, ரத்தினலட்சுமியே போற்றி, ராமலட்சுமியே போற்றி, ராஜ்யலட்சுமியே போற்றி, வரலட்சுமியே போற்றி, வித்யாலட்சுமியே போற்றி, விஜயலட்சுமியே போற்றி, விமலலட்சுமியே போற்றி, விஷ்ணுலட்சுமியே போற்றி, வீரலட்சுமியே போற்றி, வேங்கடலட்சுமியே போற்றி, வேணுலட்சுமியே போற்றி, வைடூரிய லட்சுமியே போற்றி.